ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பாட்டி சட்டை தைக்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே பாட்டி சட்டைக்கு வந்து துணி கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம பட்டி இல்லாமல் தைக்கிறோம். அதுதான் இதில் ஒன்று. நம்ம நார்மல் ப்ளவுஸில் பட்டி வச்சு தைப்போம், இதில் பட்டி இல்லாமல் தைக்கிறோம். இப்போ அதோட ப்ளவுஸோட பின்பக்கத்தில் நம்ம முதுகு பகுதியில் வந்து ஒன்றரை இன்ச்சு நம்ம மடித்து அடிச்சுக்கணும். நார்மலாகவே எல்லா ப்ளவுஸ்லையும் நம்ம அடிக்கிறது தான். அது மாதிரி ஒன்றரை இன்ச் அடிச்சுக்குவோம். அதே போல் பின்னாடி டாட்டுக்கு வந்துட்டு மூணு இன்ச்சு நம்ம இதில் டாட் அடிக்கிறோம். ரெண்டு தடவை நீங்கள் அடிச்சுக்கோங்க திரும்பவும் டாட்டை. சில பேர் ஒரு தையல் போடுவாங்க, அது வந்துட்டு பிரிஞ்சு சில பேருக்கு வரும். அதனால் நம்ம கூட ஒரு தையலாக போட்டுக்கலாம். ரெண்டு தையல் போட்டுக்கிறதே நல்லது. அதே போல் முதுகு பக்கத்தில் ரெண்டு டாட்டுமே கண்டிப்பாக நீங்கள் பார்த்து அடிச்சுக்கோங்க. மூணு இன்ச்சு எடுத்து. பாட்டி வந்து இந்த அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால அவங்க அளவு ப்ளவுஸில் இருந்த அந்த மூணு இன்ச்சையே நம்ம வந்து கரெக்டாக எடுத்து இதில் பின்பக்க டாட் அடிச்சுக்கிறோம். உங்கள் கஸ்டமர் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அந்த அளவே அடிச்சுக்கலாம். சில பேருக்கு நாலும் கூட நாங்கள் அடித்தது உண்டு. ஆனால் இவங்க வந்து மூணு மூணு இன்ச்சே வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க, அதனால் அடிச்சுக்கிட்டோம். அடுத்தது வந்து நம்ம முன் பக்கத்தில் உள்ள பீஸ் தான் இப்போ அடிக்கிறோம். இதுலேயும் பின்பக்கம் நம்ம முதுகு பக்கத்தில் அடித்த மாதிரியே ஒன்றரை இன்ச்சு நம்ம மடித்து அடிச்சுக்கலாம் கீழே. ஏன்னா இதில் ஹிப் பெல்ட்டு கிடையாது. ஸோ அதனால் நம்ம இதில் ஒன்றரை இன்ச்சு அதை மாதிரியே அடிச்சுக்கலாம். பின் பக்கத்தில் எப்படி வருதோ அதே போல் தான் முன்பக்கமும் வரும். நாம் சென்டரில் ஒரு அரை இன்ச் நம்ம நார்மல் ப்ளவுஸ்லலாம் ஃப்ரண்ட்டு பக்கத்துக்கு நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி மட்டும் கட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இதில் வந்து மூணு டாட் நம்ம அடிக்க போகிறது கிடையாது. அதுதான் ஒன்று. சென்டரில் ஒரு டாட்டு மட்டும் நம்ம ஸ்ட்ரைட்டாக அடிப்போம் இல்லையா, அதை மாதிரி இதில் வந்துட்டு ஒரு மூணு இன்ச்சுக்கு வந்து நம்ம டாட் அடிக்க போகிறோம். அதுவுமே வந்துட்டு இவங்களுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு தான், நம்ம ரெண்டு பக்கமும் ஆஃப் இன்ச் வச்சு தான் நம்ம சென்டர் டாட் அடிக்க போகிறோம். ஆஃப் இன்ச்சு கேப் விட்டு மூணு இன்ச்சு லென்த்துக்கு நாம் ஸ்ட்ரைட்டாக ஒரு டாட் அடிக்கிறோம். இதில் மூணு டாட் இல்லாமல் இது ஒன்று தான். ஃப்ரண்ட் பக்கத்துக்குரிய ரெண்டு பீஸ்லையுமே இந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரைட் டாட் அடிச்சுக்கோங்க மூணு இன்ச்சில். இதை அடிச்சுட்டு இதை அடிக்கும்போது கரெக்டாக நீங்கள் ஷோல்டராக கரெக்டாக வச்சு நீங்கள் எடுத்து அந்த டாட் அடிச்சுக்கோங்க. நம்ம நார்மல் ப்ளவுஸ்லையுமே அதை மாதிரி தான் நம்ம பட்டி வச்ச ப்ளவுஸ்லையும் அடிப்போம் இல்லையா, ஷோல்டராக ரெண்டை ஒன்றா ஒன் போல் மடித்து வச்சு அதில் நம்ம சென்டரில் வர மாதிரி தான் அந்த டாட் அடிப்போம். அதே தான் இதுலேயும் அடிக்கணும். அப்புறம் நம்ம கொக்கி பீஸ் ஐ பீஸ் ரெண்டுமே வந்துட்டு நார்மலாக நாம் ப்ளவுஸில் எப்படி அடிப்போமோ அதே மாதிரி தான்.
இப்போ நாம் அடிக்கிறது ஐ பீஸு. இதை வந்து நீங்கள் வந்துட்டு ப்ளவுஸோட உள் பக்கம் இருக்கு இல்லையா, தையல் இருக்கும் இல்லையா, பிசுறு உள்ள பக்கம், அந்த பக்கமாக வச்சு அது மேலே ரெண்டு இன்ச்சுக்கு நீங்கள் துணி எடுத்துக்கோங்க. அந்த பீஸு அதை ஸ்ட்ரைட்டாக வச்சு அடித்து அதை திருப்பி நீங்கள் அமுக்கடி அடித்து அதை உள்ளே ஃபோல்டு பண்ண மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த பக்கமாக வச்சு நீங்கள் வி அடிக்கணும். வி அடிக்கிறப்ப முன்னையும் பின்னையுமா நீங்கள் நம்ம தைக்கிறப்பெல்லாம் திருப்பி மே நம்ம எண்டில் போடுவோம் இல்லையா, அதே மாதிரிக்குள்ள நீங்கள் மேலேயும் கீழேயுமா இழுத்து விட்டு அந்த வி அடிச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அந்த தையல் பிரிஞ்சு வராமல் அந்த கொக்கி மாட்டுறச்ச அந்த ஹூக்கில் வந்துட்டு நல்லா ஸ்டிப்பாக நிற்கும். ஸோ அதனால் நீங்கள் மேலேயும் கீழேயுமா இழுத்து விட்டு அடிச்சுக்கோங்க அந்த வி அடிக்கிறப்ப. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் உண்டு டெய்லரிங்கில். அதே மாதிரி நம்ம இப்படியும் அடிக்கலாம், வேறு வழிகளும் இருக்குது. ஒவ்வொரு டெய்லருக்குள்ளேயுமே ஒவ்வொரு மெத்தட் வச்சுருப்பாங்க. அது மாதிரிக்குள்ள நான் இந்த மெத்தடும் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இதை மாதிரி வேறு யாருனாலும் சொல்லித்தரதை நீங்களும் கவனிச்சிருப்பீங்க, மற்ற டெய்லர்ஸ் சொல்லித்தரதை. அதனால உங்களுக்கு என்ன வருதோ அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போது வி அடித்து நம்ம முடிக்கிறப்ப கடைசி எண்டில் வந்துட்டு அதே மாதிரி மேலே கீழேயுமா நல்லா அமுக்கடி போட்டு நீங்கள் ஃபினிஷ் பண்ணிடுங்க. ஃபினிஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அந்த வி அடித்த டாட்டுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக மேலேருந்து கீழே வரையோ இல்லை கீழேருந்து மேலே வரையோ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுருங்க. அது ஸ்ட்ராங்காக நிற்கும் இந்த துணி. அதனால் நம்ம அந்த தையல் போட்டுக்கிறோம். சில பேர் வந்துட்டு அந்த ஸ்ட்ரைட் தையல் அடித்ததுக்கப்புறமும் கூட வி அடிக்கிறது உண்டு. நான் வந்து இந்த மாதிரி அடிச்சிருக்கேன். இப்போ நம்ம ஐ பீஸ் தைச்சி முடித்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம இதே போல் நம்ம இன்னொரு பக்கம் நம்ம ஹூக் பீஸ் தைக்க போகிறோம். ஹூக் பீஸ்க்கும் அதே போல் நல்ல பக்கத்துக்கு மேலே நீங்கள் ஒன்றரை இன்ச் அளவுக்கு ஒரு ஸ்ட்ரைட்டாக துணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை அது மேலே நல்ல பக்கத்தில் மேலே வச்சு நீங்கள் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு அதை திருப்பி விட்டு அதுக்கு மேலே நீங்கள் அமுக்கடி போட்டுருங்க. நம்ம இப்போ இதை கீழேயும் ஃபோல்ட் பண்ணி விட்டு அதை உள்ளுக்குள்ளாயும் ஃபோல்ட் பண்ணி நீங்கள் அது மேலே அடிச்சிருங்க. பிசுறு உள்ள பக்கமாக இது இந்த தையல் வரும். இப்போ நாம் அடிக்கிற இது இந்த ஹூக் பீஸும் அடித்து முடிச்சிட்டோம். ஹூக் பீஸ்லேயும் சரி ஐ பீஸ்லேயும் சரி எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இதை கட் பண்ணி விட்டுட்டு நாம் இனிமேல் வந்து பேக் பீஸையும் ஃப்ரண்ட் பீஸையும் ஷோல்டரை சரியாக எடுத்து வச்சு இதை ரெண்டு பக்கமுமே நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கிறோம். நீங்கள் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறப்போ ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் வச்சு பார்த்துட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
இப்போ ரெண்டு பக்கமும் நாம் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணியாச்சு. ஷோல்ட்ரு தைச்சி முடித்தாச்சு. இப்போ நம்ம கழுத்துக்குரிய கிராஸ் பீஸை நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். நான் கிராஸ் பீஸ் ஏற்கனவே நான் கட் பண்ணி அதை தைச்சி வச்சுக்கிட்டேன். அதை இப்போ நம்ம அதில் சேர்த்து தைச்சிடலாம். ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பார்த்து அதை தைச்சிக்கோங்க. சில பேர் எம்மிங் பண்ணுவாங்க. நம்ம வந்துட்டு இப்போ எம்மிங் பண்ணாமல் இதுக்கு மேலேயும் தையல் தான் போட போகிறோம். டபுள் தையலாக போட்டு அதை ஃபினிஷ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கிராஸ் பீஸை சேர்த்துட்டு அதையும் திருப்பி நம்ம அமுக்கடி அடிச்சுக்கணும். அப்படி அமுக்கடி அடித்தா அந்த நெக்கு வந்து வளைவுகள் கரெக்டாக கொடுத்து வரும். அதனால நம்ம இப்போ இதை நம்ம கிராஸ் பீஸை நம்ம இதில் நீட்டாக அதில் வச்சு நம்ம தைச்சிடலாம். தைச்சதுக்கப்புறம் நம்ம திருப்பி சொன்ன மாதிரிக்கெலாம் அமுக்கடி போட போகிறோம். கிராஸ் பீஸ் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இதில் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணி விட்டுட்டு அதில் லைட்டாக கொஞ்சம் துணி விட்டு அடிச்சிருப்போம் இல்லையா, அந்த துணியையும் நம்ம திருப்பி மடித்து தான் நம்ம உள்ளுக்குள்ளார மடித்து விட்டு ஃபோல்டு பண்ணிட்டு தான் நம்ம அந்த டபுள் ஸ்டிச்சே போட போகிறோம். இப்போ நம்ம போடுறது வந்துட்டு அமுக்கடி. நீங்கள் புதுசாக தையல் பழகுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இப்படி மிஷினில் தைக்கிறச்ச உங்கள் கையை வந்துட்டு நீங்கள் பார்த்து கவனமாக ஊசிக்கிட்ட ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கும் நிறையா அனுபவங்கள் இருக்குது. நானும் ஆரம்பத்தில் நிறையா தடவை கையில் ஊசியெல்லாம் ஏற்றி கஷ்டப்பட்டது உண்டு. அதனால் நீங்கள் பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ நம்ம அமுக்கடி போட்ட அப்புறமா திருப்பி விட்டு அதில் ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு இது இதை தொடர்ந்து இதை பக்கத்தில் நம்ம இன்னொரு ஸ்டிச்சு டபுள் ஸ்டிச்சாக போட்டால் அது பார்க்க ஃபினிஷிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அதனால் டபுள் ஸ்டிச்சாக போட்டுக்கிறது உண்டு. டபுள் ஸ்டிச்சுனால் அந்த ஸ்டிச் மேலேயே இல்லை, அது பக்கத்தில் நம்ம திருப்பி விட்டுட்டு ஒரு பல் அளவுக்கு கேப் விட்டு நாம் பக்கத்தில் ஒரு ஸ்டிச் போடுவோம். அதுதான். இதை இப்போது தையல் போடுறோம் இல்லையா, இந்த அளவு கேப் போதும். இந்த மாதிரி வச்சு போடுங்க, நீட்டாக இருக்கும். இப்படி நம்ம ஒவ்வொரு தடவை தைக்கும் போதும் நம்ம நூல் பிசுறு இருக்கும் இல்லையா, இதோ பாருங்கள் பிசுறு தெரியுதா, அந்த மாதிரி நூல் பிசுறையெல்லாம் வந்து சில பேர் வந்துட்டு தைச்சிட்டு இருக்கும்போது கூட கட் பண்ணி விடுவாங்க. நான் வந்து ஃபினிஷிங்கில் தான் கட் பண்ணி விடுவேன். நான் ஹூக்கெல்லாம் எப்போ வைக்கிறேனோ அப்போ தான் அதோட பிசுறெல்லாம் இருக்கிறத பார்த்து கட் பண்ணி விட்றது உண்டு. அப்படி கட் பண்ணால் தான் அந்த ப்ளவுஸை ஃபினிஷிங் பண்ணி நம்ம கஸ்டமர்கிட்ட ஒப்படைக்கும் போது அது நீட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் அதை மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம கை ஜாயின் பண்ண போகிறோம். சாரி, இதில் கை நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப ஒன்றரை இன்ச் நம்ம மடித்து கை எண்டில் அடிச்சிருக்கோம். அது வந்து நீங்களும் அது மாதிரி கரெக்டாக அடிச்சுக்கோங்க. அது இந்த வீடியோவில் நான் சேர்க்கலை. நீங்கள் வந்துட்டு அதை ஒன்றரை இன்ச்சு அடிச்சுக்கோங்க கரெக்டாக. அடித்து விட்டுட்டு நார்மலாக நம்ம ப்ளவுஸில் கை ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரிக்குள்ள நீங்கள் கை ஜாயின் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்துட்டு அந்த கை ஜாயின் பண்ணுறப்ப கை பீஸ் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிறது கரெக்டாக சென்ட்ரு பீஸ் எதில் வருது, சென்ட்ரு எதில் வருதுன்றதை மார்க் பண்ணிக்கோங்க. அதை நம்ம ஷோல்டரில் ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு நேராக வச்சு நீங்கள் அதை ஜாயின் பண்ணுங்கள். ரெண்டு தையலாகவே போட்டுக்கோங்க. நம்ம ப்ளவுஸ் வெட்டுறப்ப ஃப்ரண்ட் பக்கத்தில் கை பக்கமாக நம்ம அக்குள் பகுதியில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆழம் வெட்டுவோம் இல்லையா, அதே போல் நம்ம ஸ்லீவ்லேயுமே வந்துட்டு ஃப்ரண்ட்டு பக்கத்தில் ஒரு ஆஃப் இன்ச்சு உள்ள தள்ளி ஆழம் வெட்டுவோம். அப்படி செஞ்சால் தான் நம்ம அந்த ஆழம் வெட்டினா மட்டும்தான் ப்ளவுஸில் வந்துட்டு ஒரு சுருக்கம் இல்லாமல் பை விழுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் அந்த ரெண்டு இதுவும் நம்ம ஸ்லீவில் வந்து கட் பண்ணும்போது ரொம்ப முக்கியம். நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பக்கமும் அக்குளுக்குள்ளே ஆழம் வெட்டுறது, ஸ்லீவ்லேயும் கையில் ஆழம் வெட்டுறது கவனம். அது அந்த ஆழம் வெட்டும்போது அந்த இடத்துலையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதே போல் ஷோல்டர் பக்கமும் நீங்கள் கரெக்டாக ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த சென்டராக பார்த்து ஸ்லீவில் அதுலேயும் ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸில் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறப்ப உங்களுக்கு டக்குன்னு நீங்கள் எடுத்து ஸ்டிச் பண்ண ஈஸியாக இருக்கும். நீங்கள் மாற்றி சில பிகினர்ஸ் வந்துட்டு ப்ளவுஸ் தைக்கிறச்ச ரெண்டு ஸ்லீவையும் மாற்றி போட்டு தைச்சிட்டு அதை பிரித்து திருப்பி தைச்சிக்கிட்டு இருந்ததும் உண்டு. தப்பு செய்கிறது முக்கியம் இல்லை, அந்த தப்பு நடந்தால் மட்டும்தான் நமக்கு அது ஞாபகத்தில் திருப்பி இருக்கும். ஸோ அதனால் தப்பு நடந்துருச்சுன்னு நினைக்காம ஸ்டிச்சிங்கில் வந்துட்டு பொறுமையாக நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம தைச்சோன்னா அது வந்துட்டு நமக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்து கவனமாக அதை மார்க் பண்ணி வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். தையல் பழகும்போது ஃபஸ்ட்டு நமக்கு தையல் பழகி கொடுக்குறப்ப தையல் மிதிக்க மிஷினை வந்து நம்ம எப்படி மிதிக்கணும் பெடல் அப்படின்றத சொல்லித் தருவாங்க. அப்புறம் கர்ச்சீப் தைக்க, பெட்டிக்கோடு, தலகாணி உறை இந்த மாதிரிலாம் தைச்சி கொடுக்குறப்ப நம்ம ஜாக்கெட்டுக்கு போகிறப்ப ஜாக்கெட் தைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு அந்த பெட்டிக்கோட்டில் எப்படி டாட்டு ஃப்ரண்ட்டு டாட்டு வரும், அந்த மாதிரி தான் நமக்கு பாட்டி சட்டையிலையும் அதே மாதிரி அந்த ஒரு டாட்டு தான் ஸ்ட்ரைட் டாட்டு வரும். அந்த பாட்டி சட்டை தான் நமக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு முன்னாடி தைக்கிறதுக்கு நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. எல்லாருமே வந்துட்டு அந்த பாட்டி சட்டை தைக்க ஆரம்பித்த அப்புறமா தான் நமக்கு ப்ளவுஸுக்கே தைக்க வர்றது. அதுக்கப்புறம் தான் மாடர்ன் ட்ரெஸ்ஸு அட்வான்ஸ் லெவலில் போகிறது எல்லாமே உண்டு. அதனால் நீங்கள் வந்து பாட்டி சட்டை தான் முதல்ல தைச்சி பழகிருப்பீங்க தையல் தெரிஞ்சவங்க. இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் தைச்சி முடிச்சாச்சு. இப்போ ஹிப்பில் வந்து நம்ம அளவு எடுக்கிறோம். ஏன்னா நம்ம அடுத்து ஜாயின் பண்ண போகிறோம் இல்லையா. இப்போ அளவு ப்ளவுஸ் ஹிப் சைஸை நீங்கள் கரெக்டாக வச்சு பார்த்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத இப்போ நான் வச்சு மார்க் பண்ணேன் இல்லையா, அதே மாதிரிக்குள்ளே வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி ஹூக் பீஸில் இருந்து உங்களுக்கு ஸ்டிச் போட்டிருக்காங்களே ஹிப் கிட்ட அந்த அளவுக்கு வரைக்கும் எவ்வளோ இருக்குன்றதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஹை பீஸ்லையும் அதே மாதிரி ஃப்ரண்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு நீங்கள் அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் பின்னாடி முதுகு பக்கத்தில் உள்ள அளவுகள், ஃப்ரண்ட்டு பக்கத்தில் உள்ள ஐ பீஸ் பக்கம் உள்ள அளவுகள், ஹூக் பீஸ் பக்கம் உள்ள அளவுகள்னு எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா then next வந்து நீங்கள் ஸ்லீவில் ஸ்லீவில் வந்து உங்களுக்கு கையில் எவ்வளோ அளவு இருக்குது, அக்குளுக்குள்ளே எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இப்போ ஜாயின் பண்ணலாம். இடுப்பு பக்கத்துலையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டையும் மார்க் பண்ணதை ஒன்றா எடுத்து வச்சுக்கிட்டு, எனக்கு இந்த பக்கத்தில் கொஞ்சம் துணி கம்மியாக இருந்ததுனால அந்த பக்கம் நான் கொஞ்சம் சரி உள்ள துணி அதிகமாக வேண்டாமேன்ட்டு நான் விட்டு கட் பண்ணியிருந்தேன். அதனால் அந்த மாதிரி உங்களுக்கு தெரியுது. நீங்கள் உங்கள்கிட்ட துணி கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஜாயின் பண்ணுறேன் இல்லையா, அதே மாதிரியே நீங்கள் ஹிப் பக்கத்தையும் ஃப்ரண்ட் பக்கத்தையும் ஒன்றா வச்சுக்கோங்க. பேக் பக்கத்தையும் ஃப்ரண்ட் பக்கத்தையும் ஹிப் சைஸில் ஒன்றா வச்சுட்டு இப்போ ஸ்லீவ் பக்கம் துணி இப்படி தூக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் கவனமாக அதை எடுத்து விட்டுட்டு நீங்கள் அடிச்சுக்கோங்க. இங்கே இந்த ஃப்ரண்ட் பக்கமும் பேக் பக்கத்துலையும் ஸ்லீவ் கிட்ட துணி ஒன்றா வருதா, கரெக்டாக இருக்குதா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஒரே மாதிரி இருந்தால் தான் அதில் ப்ளஸ் ஷேப்பில் வரும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ப்ளஸ் உங்களுக்கு விழாது, துணி ஏற்றம் இறக்கமாக ஸ்லீவில் இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு ஃபிட்னஸ் இல்லாத மாதிரி தெரியும். ஏற்ற இறக்கமாக இருந்துச்சுன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறப்ப உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து மேலே துணி தனியாக கொஞ்சம் நிற்கும், கீழே வந்து துணி சரியாக இருக்காது. இல்லை ரெண்டு பக்கத்துலேயுமே அந்த மாதிரி இந்த பிரச்சனைகள் வரலாம். அதனால் எப்போவுமே நீங்கள் ப்ளஸ் மாதிரி அந்த இடத்துல வருதா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் அடிச்சுக்கலாம். இன்னும் இதில் வர்ற சந்தேகங்களுக்கு வந்துட்டு அந்த டவுட்டை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வீடியோலையாக நான் கொடுக்குறேன். ஸ்கிப் பண்ணிடாமல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு கண்டினியூவாக இனிமேல் நான் இந்த மாதிரி டவுட்டுக்கான வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒன்றரை இன்ச்சுக்கோ ரெண்டு இன்ச்சுக்கோ உள்ள துணி விட்டே நீங்கள் தைங்க. அது அவங்களுக்கு டைட்டாக இருந்தது அப்படின்னா பிரித்து விட ஈஸியாக இருக்கும். அந்த ப்ளவுஸ் அவங்களுக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும் இல்லையா, அதனால் அந்த மாதிரி. இப்போ நம்ம ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.